வணக்கம் நண்பர்களே, welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8/1/2026. இன்றைக்கி கேஎலுடைய 3 மணி ஷோ நமக்கு karunya plus 605. ஏன்னா ஏற்கனவே நமக்கு karunya ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும் போன வாரம் ஆடப்பட்ட நம்பர் நம்ம கணக்கு வச்சுருக்கோம். அதை கணக்கு பண்ணி தான் இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா போன வாரத்தில் நமக்கு ஆடப்பட்ட நம்பர் வந்து 592 ஆடிருந்தாங்க. போன வாரம் karunya plus 1ஆம் தேதி ஜனவரி 1ஆம் தேதி ஆடினாங்க. அதுக்கப்புறம் வந்து நமக்கு இப்போ தான் வருது 8ஆம் தேதி 1வது மாதம். சரிங்களா? இதில் வந்து நமக்கு இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது அப்படிங்கிற பார்ப்போம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் பெண்டிங் நம்பர் பார்த்துக்கலாம்னா அதுதான் ரொம்ப ரொம்ப பிரதானமாக வரக்கூடிய நம்பராக தெரியுது. சரி, அப்போ இந்த 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து 4, பி போர்டில் 0, சி போர்டில் 20. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 9, பி போர்டில் 4, சி போர்டில் 6. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்து ஏன் பெண்டிங் நம்பர் பார்க்குறேன் அப்படின்னா, பெண்டிங் நம்பர் உங்களுக்கு ஒரு ஐடியாலஜி க்ரியேட் பண்ணுங்கிறதுக்காக தான் பார்க்குறோமே தவிர சும்மா நம்ம வந்து வெட்டித்தனமாக பார்க்கல. ஏன்னு கேட்டிங்கன்னா இதுக்கும் ஒரு வாய்ப்புகள் ஏதாவது நீங்கள் டக்குன்னு ஓ நம்ம நம்பர் இது மேட்ச் ஆகிருக்கு, நீங்கள் ஏதாவது ஒரு நம்பர் எடுத்து வச்சுருப்பீங்க, அந்த நம்பர் உங்களுக்கு ஞாபகம் இல்லாமல் இருக்கும், அது பெண்டிங்கில் இருக்கா இல்லையா நமக்கு எப்படி தெரிஞ்சுக்கணும், இப்படி தான் தெரிஞ்சுக்க முடியும். அதனால தான் சொல்கிறேன். அதே மாதிரி வேறு யாரும் இவ்வளோ ஈஸியாக பெண்டிங் நம்பர் கொடுக்குறாங்கன்னா கிடையாது, நம்ம மட்டும்தான் அதிகமாக பெண்டிங் நம்பரை முதல்ல நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறோம். காரணம் என்ன, பெண்டிங் நம்பருங்கிறது ரொம்ப முக்கியம். அது பேஸாக கூட நமக்கு நிறைய வின்னிங் வரும். ஏன்னா வின்னிங் எடுக்கிறதுன்னு ஆகிப்போச்சு, ஆற்றுல குளிக்கிறதுன்னு ஆகிப்போச்சு, அதில் எவ்வளோ தூரம் ஆழம் இருக்குன்னு பார்க்கணுமா இல்லையா? அப்படி அப்போ தானே நம்ம அடுத்த வாட்டி இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு தாவ முடியும், தாவ முடியாதுன்னு அதுதான் சொல்கிறேன் நான். எப்பயுமே ஒரு விஷயத்தை செய்ய போகிறோம் அப்படின்னா அதை முழுசாக நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே ஈஸியாக நீங்கள் வின்னிங் எடுக்கலாம். இப்போ நீங்கள் வந்து ஒரு இடத்துக்கு போகிறீங்கன்னா ஒரு 100 வாட்டி ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா அந்த ரூட்டோட கிளியராக தெரியும், இந்த ரூட்டில் இப்படி தான் இருக்கும், இந்த இடத்துல பள்ளம் இருக்குது, இந்த இடத்துல மேடு இருக்குன்னு தெரியுமில்ல. அது மாதிரி நமக்கு இந்த பெண்டிங் நம்பர் ரொம்ப முக்கியம். அது தெரிஞ்சால் தான் நீங்கள் கரெக்டாக ட்ரைவ் பண்ண முடியும். அதனால தான் சொல்கிறேன். அதே மாதிரி 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 9 1, பி போர்டில் 9, சி போர்டில் 14. இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நாளை விட சேர்த்தா 2 போர்டுமே பெண்டிங் நீ விட சேர்த்தினா. அடுத்து வந்து 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் வந்து 1, சி போர்டில் 12, 2 போர்டு பெண்டிங்காக இருக்குது, ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து 2, பி போர்டில் 12, சி போர்டில் 5. 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 4, சி போர்டில் 19. இன்னும் எவ்வளோ சேர்த்திங்கன்னா நமக்கு 20 நாள் ஆச்சு. அடுத்து 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் ஏ போர்டில் 13, பி போர்டில் 14 அப்படின்னா 2 போர்டுமே பெண்டிங். அடுத்தது 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ஏ போர்டில் 10, பி போர்டில் 40, இதுவும் 2 போர்டு பெண்டிங். அதிகமான பெண்டிங் சி போர்டில் கொஞ்சம் ஞாபகத்தில் வச்சுங்க. அடுத்து நமக்கு 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 11, பி போர்டில் 5, சி போர்டில் 11, இதுவும் 2 போர்டு பெண்டிங் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து 0 பொறுத்த வரைக்கும் 0 29 20, இதுவும் 2 போர்டு பெண்டிங். ஏன்னா இது மாதிரி நீங்கள் பெண்டிங் இருக்கிறப்ப தான் உங்களுக்கு டக்குன்னு கிளிக் ஆகும், இந்த நம்பர் இது வருமா அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பர் கிடச்சிரும். அதனால தான் நம்ம தெளிவாக சொல்கிறோம். சரியா? அதுக்காக இதுதான் வரப்போகுதுன்னு நம்ம சொல்லலை, அப்படி இதுக்கான வாய்ப்புகளும் இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். சரிங்களா? ஏன்னா இப்போ நமக்கு ஒன்றுமே தெரியாமல் அடைச்சா பெண்டிங் நம்பர் எனக்கு நான் இந்த மாதிரி நிறைய போட்டிருக்கேன். என்ன கேட்டிங்கன்னா நமக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை கோட்டை விட்டுருவோம், அது கடைசியில் அதுவே வின்னிங் நம்பராக மாறிடும். அப்போ நம்ம வந்து ச்சே நம்ம இது ஒரு நிமிஷம் பார்த்துருக்கலாமோ அப்படின்னு நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான் நமக்கு இப்படி வந்து வின்னிங் போயிடுச்சு அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணுவோம். அதெல்லாம் பண்ணாமல் இருக்கணுங்க. இது மாதிரி நம்ம டக்குன்னு தெரிஞ்சுக்கணுங்க நம்ம. சரி, அதே மாதிரி பேட்டர்ன் மெத்தட் நம்ம ரெகுலராக பார்த்துட்டு வரோம். காரணம் என்னென்னா அதுக்கான வாய்ப்பு அதுக்கான சந்தர்ப்பத்தையும் நம்ம ஏற்படுத்திக்கணுங்கிறதுக்காக தான் கொடுக்குறோம். சரிங்களா? உங்களுக்கு நீங்கள் எடுத்த நம்பரும் நான் கொடுக்குற நம்பருக்கும் வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்து இல்லைங்க எனக்கு பெண்டிங் நம்பரில் 2 நம்பரும் சாரி எனக்கு வந்து நீங்கள் கொடுத்த ஆல் போர்டு நம்பரில் 2 நம்பர் பேட்டர்னில் 2 நம்பர் மேட்ச் ஆகிருக்குங்க அப்படி போட்டு நீங்கள் வின்னிங் எடுத்திருந்தா கூட ஏதாவது ஒன்று உங்களுக்கு வின்னிங் கிடச்சி ஒரு 2 நம்பர் ஒரு 1000 ரூபா 2000 3000 கிடச்சிடாது அப்படிங்கிற எண்ணம் தானே தவிர மற்றபடி உங்களை குழப்பணுங்கிற எண்ணம்லாம் கிடையாது. நம்ம அதுக்குள்ளே வந்துட்டோம், வின்னிங் எடுக்காமல் வெளியே போகக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். ஆடுறதுன்னு முடிவு பண்ணிட்டோம், ஆழம் வரைக்கும் இறங்கி வீடியோ பார்த்தாங்க, அதனால தான் சொல்கிறேன். சரியா? அதனால தான் கொஞ்சம் லேட்டானாலும் பரவாயில்ல நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு ஆல் போர்டு இது பேட்டர்ன் மெத்தட் என்ன வரலாம் அப்படின்னு பார்த்தா ஃபஸ்ட்டு நமக்கு சி போர்டுலேருந்து வந்துடுமே. சி போர்டு வந்து 5 0 5 0 7 இது நமக்கு நேற்று அடிச்சாங்க இல்லையா? இப்போ 5 0 7 ப்ளஸ் 4ன்னு வந்துச்சுன்னா நமக்கு பி போர்டில் 4 நம்பர் வரலாம். அதுதான் நான் எதிர்பார்க்குறேன் சி போர்டில். இப்போ நம்ம A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் 4 நம்பருக்கான சோர்ஸ் வந்து நமக்கு பெண்டிங்னா இது பேட்டர்னில் கிடைக்கிது. பேட்டர்ன் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். பெரிய பேட்டர்ன் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் மேட்ச் ஆகுது. 7 5 7 4 ரொம்ப சூப்பராக மேட்ச் ஆகிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி ஏதாவது வாய்ப்புகள் கிடைக்குதா அப்படின்னு பாருங்கள். அப்படி இல்லைன்னா 5 7 9 ரொம்ப சூப்பராக மேட்ச் ஆகிருக்கு. ரெண்டுமே நமக்கு பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகிருக்கு. 5 7 5 7 4 5 7 9 ரெண்டு நம்பருமே நமக்கு பேட்டர்னில் அருமையாக மேட்ச் ஆகுது. பட் இது மாதிரி ஏதாவது கணக்கு வருதுன்னு எடுத்துங்க. அடுத்து நமக்கு பி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டு 1 4 1 அப்படி தான் வருது இல்லையா? 1 1 4 சாரி 8ன்னு போட்டோம். 1 4 1 1 4 1 அதுக்கப்புறம் என்ன வருது? அப்புறம் 8ஆம் நம்பர் வருது 1 4 1 8. இது ஏற்கனவே பேட்டர்னில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இதுவும் நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி 1 4 1 0 இதுவும் பேட்டர்னில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் போட்டுருங்க. சரியா? நான் கொடுத்தது அப்படியே போடணுங்கிறதுல நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா பேட்டர்ன் வருது, சரி வந்துச்சுன்னா எடுத்துங்க. அடுத்து ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா 5 3 8 இல்லையா? 5 3 8 5 3 8 இப்படி தான் வந்திருக்கு. 5 3 8 கீழே வந்து நமக்கு அதுக்கு மேலே என்ன 7 நம்பர் மேட்ச் ஆகுது. 7 நம்பர் 5 3 7 8 7ன்னு வரலாம், இல்லை 8 2ன்னு வரலாம். அவ்வளோதான். ரைட், இது இவ்வளோ. அதாவது 784 209 இது மாதிரி பேசிக்காக மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். இது மாதிரி இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். சரி, அடுத்து நமக்கு இந்த நமக்கு ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 736 763, அதே மாதிரி போன வாரம் 592, அடுத்து 817 605. சரியா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஓல்டு ரிசல்ட் ஏற்கனவே வந்து karunya ப்ளஸ்ஸு நமக்கு என்னென்ன மாதிரி நம்பர்கள்லாம் அடித்தாங்க அதை நம்ம கணக்கில் வச்சுக்கணுமே இல்லையா? அதே போல் வந்து 929, 267, 602, 785, அடுத்து 592. சரியா? அப்படி இதை கணக்கு பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். இது வந்து நமக்கு ஏற்கனவே அடிக்கப்பட்ட ரிசல்ட். சரிங்களா? இதில் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டில் ஒரு விஷயம் நீங்கள் கவனிக்கணும். போன வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 775, அதில் 5ஆம் நம்பர் திரும்ப ரிப்பீட் கொடுத்துருக்காங்க இல்லையா? அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 276, இதுலேருந்து 2ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் ரெண்டு நம்பர் ரிப்பீட் கொடுத்துருக்காங்க. அப்போ நமக்கு இந்த ட்ராக்குள்ள நிறைய வேரியேஷன் கொஞ்சம் கொஞ்சம் வர மாதிரி இருக்குது. இப்போ இதுலேருந்து 5 2 ஏதாவது மேட்ச் ஆகிறக்கும் வாய்ப்புகள் இருக்கும். சரியா? பட் அது மாதிரி எதுவும் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வைக்கிறதா இருந்தால் வச்சு ப்ளே பண்ணலாம். நமக்கும் அது சேம் ஒட்டின மாதிரி இருந்ததுனால அந்த சிமிலாரிட்டி அப்படியே காமிக்கிறதுனால கொடுக்குறோம். சரியா? அது மாதிரி வருதான்னு பாருங்கள். பட் உங்கள் கணக்கும் என் கணக்கும் ஒன்றா வரணுங்கிற எந்த கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு வேறு மாதிரி கூட எடுக்கலாம். ஏன்னா நீங்கள் என்ன மெத்தட் யூஸ் பண்ணுறீங்கன்னு யாருக்கும் தெரியாது. சரியா? இப்போ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி கிடைக்கும். பட் ஆல்மோஸ்ட் நான் என்ன நினைக்கிறேன்னா ஆல்மோஸ்ட் ஒரே மாதிரியான சிமிலாரிட்டி கிடச்சிச்சினாக்கா நீங்கள் அதுக்கான ஒரு பிளேஸை நீங்கள் எடுத்து நீங்கள் டக்குன்னு நீங்கள் எடுக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கும். பட் இதுதான் வரப்போகுது அப்படிங்கிறதுக்கு எந்த விதமான ஸ்கேலோ அளவு கூட கிடையாது. சரியா? ஏன்னா இது வந்து நம்ம வந்து ஒரு அதுதான் வந்து கணிப்பு மெத்தேடு தான் இது. சரியா? முழுக்க முழுக்க வந்து கணிப்பை மட்டுமே பேச வச்சு கணக்கு மட்டுமே பேச வச்சிடும். ஏன்னா நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ வந்து ஒரு ஒரு குறி பார்த்து ஒரு கல்லை வச்சு அடிக்கிறோம். அந்த நம்ம குறி பார்த்து அடிக்கும் போது நமக்கு குறி கரெக்டாக வரும் அப்படின்னு தெரிஞ்சுச்சுன்னா நம்ம அடிக்கலாம். எனக்கு தற்குறியாக இருக்கும்போது நம்ம போய் அடிக்க முடியாது இல்லையா? அது மாதிரி தான் சொல்கிறேன் நான் பொதுவாக. சரியா? அதனால தான் நம்ம இந்த மாதிரி மெத்தட்ஸை நீங்கள் யூஸ் பண்ணுங்கிறேன் நான். சரியா? நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நம்ம வந்து அதிர்ஷ்டத்தை நோக்கி கல்லை வீசுகிறோம், வந்தால் மழை போனால் கல், அவ்வளோதாங்க. சரியா? அப்போ அடுத்து நமக்கு இதில் என்ன வரலாம்னா 5ஆம் நம்பருக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எதனால் ஒய் 5ஆம் நம்பர் எதனால் வருது அப்படின்னா, எனக்கு இருக்கும் 605ன்னு ட்ரா நம்பர் மேட்ச் ஆயிடுச்சா, அதில் ஒரு 5ஆம் நம்பர் இருக்குது. அது போக நமக்கு போன வாரம் வந்து 592 அதில் ஒரு 5ஆம் நம்பர் இருக்குது. பேசிக்காக 5ஆம் நம்பர் மேட்ச் ஆனிச்சு, அதனால் கொண்டு வரோம். அதே போல் 8க்கு 5 வருமா? கண்டிப்பாக வரும். 1க்கு 5 வருமா? கண்டிப்பாக வரும். 7க்கு 5 வருமா? கண்டிப்பாக வரும். அப்போ அதையும் நம்ம பார்த்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா 8 1 7 தான் வருதா? இப்போ 8க்கு 5 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், 1க்கு 5 ஸ்ட்ராங்காக வரும், 7க்கு 5 வருமானா வரும். 3 போர்டுக்குமே பலமாக வரக்கூடிய நம்பரில் 5ஆம் நம்பர் கொஞ்சம் ஃபேவரட் இல்லையா? அதான் சொல்கிறேன். நேற்று என்ன சொன்னேன் நான், 3ஆம் நம்பருக்கும் சரி 4ஆம் நம்பருக்கும் சரி 5ஆம் நம்பருக்கும் சரி அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் 7ஆம் நம்பர் இருந்துச்சா? அதை தான் சொல்கிறேன். ஒரு குறிப்பிட்ட நம்பர் குறிப்பிட்ட நம்பர் தான் வரும், அதோட மாற்றம்லாம் வராது. சரி, அதே மாதிரி 2ஆம் நம்பர். 2ஆம் நம்பர் எதனால் கொடுக்குறேன் அப்படின்னா 8க்கு 2 வருமா? வரும். 1க்கு 2 மேபி வரலாம், ஏன்னா இந்த மாதம் வந்திருக்கு அதனால வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. 7க்கு 2 7க்கு 2 வரலாம், மேட்ச் ஆகும். சரியா? பட் இந்த மாதிரி வருது கணக்கு, அதனால தான் கொடுத்துருக்கேன். இருக்கான்னு பாருங்க. இல்லைங்க எனக்கு திரும்ப அப்படி 7 நம்பர் தான் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பர் வச்சுக்கலாம், வாய்ப்பு இருக்குது. நான் 2ஆம் நம்பர் கொடுத்தேன்னு மட்டும் நினைக்காதீங்க. நானும் 7 நம்பர் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா? நானும் 7ஆம் நம்பர் கொடுத்துருக்கேன் இல்லைன்னா சொல்கிறேன். எனக்கு வந்தால் 2 இல்லைன்னா 7. அது போக 3ஆம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி காமிக்குது. பட்டு உங்களுக்கு எப்படி வருதுன்னு பாருங்கள். எனக்கு 3ஆம் நம்பர் இருக்குது, உங்களுக்கு 8ஆம் நம்பர் இருந்தால் கூட நீங்கள் எடுத்துங்க, அதுக்கு I don't care. இதில் வந்து எனக்கு 3ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. காரணம் என்னென்னலாம் கேட்காதீங்க. ஏன்னா பெண்டிங் நம்பரான்னு பார்த்தா கண்டிப்பாக இல்லை. ஏன்னா 3ஆம் நம்பர் அந்தளவுக்கு பெண்டிங்கில் இருக்கான்னா இல்லை. ஒரு 14 நாள் பி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது, சி போர்டில் இருக்குது, 9 நாள் வந்து பி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது, அவ்வளோதான். ஆனால் 8ஆம் நம்பர் அதை விட அதிகம். அதுவும் நமக்கு ஆல்மோஸ்ட் 2 போர்டு தான் பெண்டிங். ஏன்னா 40 நாளாக சி போர்ட்லையும் அதே மாதிரி 10 நாளாக எப்படி ஆல்மோஸ்ட் ஒரே மாதிரி தான் வருது ரெண்டும். பெரிய விஷயம்லாம் இல்லை. இதுலன்னா அது இதில் ஒரு 14 நாள் சி போர்டு நிற்கிது, இதில் 40 நாள் சி போர்டு நிற்கிது. இதில் வந்து 10 நாள் பி போர்டு நிற்கிது, இங்கே 9 நாள் பி போர்டு நிற்கிது, அவ்வளோதான். ஒரு ஒரு நம்பர் தான் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அந்தளவுக்கு ரெண்டுமே ஓரளவுக்கு பெண்டிங்கில் தான் இருக்குது அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கிறேன். ஏன்னா எடுக்கிறப்ப வந்து ஒன்று ஏ போர்டில் எடுக்கிறாங்க 8ஆம் நம்பரை, அதே மாதிரி எடுக்கிறப்ப ஒன்று அதுலேயும் அதே மாதிரி ஏ போர்டில் தான் எடுக்கிறாங்க. ஏன்னா வந்து பெண்டிங்காக இருக்கிற நம்பர் எடுக்காமல் அதை விட்டு பெண்டிங்கே இல்லாத நம்பர் தான் 3ஆம் நம்பர் 8ஆம் நம்பரையும் மாறி மாறி எடுத்துகிட்டு இருக்காங்களே தவிர மற்றபடி பெண்டிங்கில் இருக்கிற நம்பரை அவங்க கண்டுக்கிறதே இல்லை அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. சரியா? இப்போ அதுக்கடுத்தபடி 6ஆம் நம்பர், 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா ஆமாம், எனக்கு 6ஆம் நம்பர் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஆல்மோஸ்ட் உனக்கு இங்கே மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கும் இந்த மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். 5 2 3 6ங்கிற நம்பருக்குள்ளேயே மேட்ச் ஆகணும். ட்ரை பண்ணி பாருங்கள்.